Welcome to Eat Waves channel. மாயம் மந்திரம் தந்திரம் எதுவுமே கிடையாது. செய்வினை பில்லி சூனியமகல சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள குணங்குடி மஸ்தான் சாஹிப் தர்கா சென்று வணங்கினாலே போதும். குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்த இஸ்லாமிய தமிழறிஞர். பல இசை உணர்வு மிக்க பாடல்களை இயற்றியுள்ளார். சித்த மரபினரில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். இவர் ராமநாதபுரத்தில் தொண்டிக்கு வடமேற்கில் பத்து மைல் தொலைவில் உள்ள குணங்குடிங்கிற ஊரில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிர்.
இவர் இளம் வயதிலேயே குர்ஆன் மற்றும் சமய சாத்திரங்களை கற்று சமய கல்வி அறிஞர், அதாவது ஆலிம் என்ற பட்டம் பெற்றார். ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாம் ஆண்டு மௌல்வி சாம் ஷாஹிப் என்பவரிடம் தீட்சை பெற்று ஞான யோக நெறியில் ஆழ்ந்தார். அதற்கு பிறகு திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை சென்று நாற்பது நாட்கள் கல்வத்து எனப்படும் யோக நிஷ்டையில் ஆழ்ந்தார். பிறகு அறந்தாங்கியில் கலகம் என்ற ஊரில் ஆறு மாதங்களும் அறந்தாங்கியில் நாலு மாதங்களும் தங்கி நிட்டை புரிகிறார்.
தொண்டியில் நாலு மாதங்களும்.
அதற்கு பிறகு சதுரகிரி மலை, புறாமலை, நாகமலை, ஆனைமலை இந்த மலைகளிலும் நதிகளிலும் ஆறுகளிலும் காடுகளிலும் சுற்றி அலைந்து தவம் புரிகிறார். இறைக்காதலால் கவரப்பட்டு தெய்வீக காதல் போதையில் இருந்தார். குப்பை மேடுகளும் இவர் குடியிருக்கும் இடங்களாயின. இவருடைய சித்து வேலைகளை கண்ட பலர் இவரை மஸ்தான் என்று அழைக்கலாயினர். ஏழு ஆண்டுகள் கழித்து வடநாடு சென்று பலருக்கும் ஞானோபதேசம் நல்கினார். அதன் பிறகு சென்னை ராயபுரம் வந்து முட்புதர்கள் அடர்ந்த இடத்தில் இவர் தங்கலானார். இவருடைய மகிமையை உணர்ந்த அதன் உரிமையாளர் பாபா லெப்பே என்றவர் இவருக்கு ஆசிரமம் அமைத்து கொடுத்தார். இங்கே இருக்கிறப்ப யார் கண்ணிலும் படாமல் யோக நிஷ்டையில் ஆழ்ந்திருப்பாராம். சில சமயம் அவர் பாடிய பாடல்களை தெருவழியில் அவர் வந்து பாடிக்கொண்டே ஊர்வலமாக செல்வாராம். குணங்குடியாரின் துறவு நிலையை சந்தேகித்த பலர் அவரது சித்துக்களை கண்ட பின் மனம் மாறி அவரை மதித்து போற்றலாயினர். இவர் இசை உணர்வு மிக்க பல பாடல்களை இயற்றியுள்ளார். தமிழ் மொழியிலும் அரபு மொழியிலும் மிகுந்த ஞானம் பெற்றவர். இல்வாழ்வை துறந்தவர். அகத்தியர் இவருக்கு இட்ட பெயரை குணங்குடியார் என்பது. இவர் ரமண மகர்ஷி மூலமும் ஞானம் பெற்றார். இவர் ராயபுரம் கல்மண்டபம் அருகில் பிச்சாண்டி சந்தில் பரிபூரணத்தை அடைகிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டில் இவர் இந்த உலக வாழ்வை துறந்த போது அவருக்கு வயது நாற்பத்தி ஏழு. அந்த இடத்திலேயே இவர் நல்லடக்கம் செய்யப்பட்டார். மக்கள் இவரை தொண்டியார் என்று அழைத்ததால் தொண்டியார்பேட்டை என்று அவர் இருந்த இடமாகி அதன் பின் தண்டையார்பேட்டை என்றாகியது. இவர் பதினேழு வயதில் இருக்கும் போதே தவ வலிமை பெற்றவராக இருந்தார். சில சமயர் அவர் இருந்த இடத்திலிருந்து மாயமாய் மறைந்து மெக்கா மெதினா செல்வாராம். அதே போல இமயமலைக்கும் சென்று மாதக்கணக்கில் தவம் புரிந்து மௌனத்தில் இருப்பாராம்.
இப்பொழுது இந்த தர்காவை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றவங்க குணங்குடியாரின் ஐந்தாவது தலைமுறையாக இருப்பவர்கள்.
குணங்குடி மஸ்தான் சாஹிப் அறைக்கு அருகிலேயே இந்த இடம் இருக்குது. செய்வினை பில்லி சூனியம் போகிறதுக்கு இங்கே தான் வந்து வணங்குறாங்க. ஞானவள்ளல் குணங்குடி மஸ்தான் சாஹிப் தர்காவுக்கு வர்றதுக்கு ஜாதி மத பேதம் கிடையாது. குணங்குடியாரின் இடது பக்க அறையில் படிப்புக்கும் படைப்பாற்றல் கலை இவற்றிற்கும் இங்கு வணங்குகிறார்கள். கடைசியில் இருக்கும் அறையில் குணங்குடியாருக்கு சேவை செய்து அவருக்கு சீடர்களாக இருந்த மதார் பீவி காதர் மஸ்தான் உடலும் அந்த இடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. குடும்ப பிரச்சனை தீரவும் திருமண தடை உள்ளவர்களும் குழந்தை பாக்கியம் வேண்டி நிற்பவர்களும் இங்கு வணங்கினால் பிரச்சனை தீரும் அப்படின்றாங்க. வெளிவாசலுக்கு வந்தோம்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பற்றிய குறிப்பும் வாசியோகம் பற்றிய பாடலும் இருக்கின்றன. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிடுங்க. Thanks for வாட்சிங்.